Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான பொரியல் ரெசிபி. இது வந்துட்டு கொடுக்காப்புளி பொரியல். லேசான ஒரு இனிப்போட உப்பு காரம்னு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும் இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு. நிறைய பேர்த்துக்கு இந்த கொடுக்காப்புளியை வந்துட்டு அப்படியே சாப்பிட பிடிக்காது. அது வந்து தொண்டையை வந்து ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி பண்ணும். அதனால் நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சூப்பரான கொடுக்காப்புளி பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொடுக்காப்புளியை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த தோலை எடுத்துட்டு விதையெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளே இந்த விதை இருக்குள்ள, அந்த விதையை எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுக்கும் போதே உள்ளுக்குள்ளேயும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் உள்ளுக்குள்ளே வந்து பூச்சி புழு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி விதையை நீக்கிட்டு இந்த வெள்ளை பகுதியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தோல் விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். இது நம்ம க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறோம், பூச்சி புழுவெல்லாம் இல்லை. ஆனாலும் எதுக்கும் ஒரு எச்சரிக்கைக்கு இந்த மாதிரி உப்பு மஞ்சள் போட்ட தண்ணியில் நம்ம இதை வந்து கொஞ்சம் நேரம் போட்டு ஊற விட போகிறோம். கொஞ்ச நேரம் இதில் வந்துட்டு நல்லா ஊறட்டும். அப்போனா வேறு எதுவும் பூச்சி போட்டு இருந்ததுன்னா வந்துடும் வெளியில். ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணியில் அப்படியே ஊற விடுங்க. இப்போ நம்ம போட்ட இந்த கோணப்புளிங்க வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த தண்ணியில் ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா இந்த தண்ணியை வடிச்சிட்டு சுத்தமான நல்ல தண்ணியில் நல்லா இது 2-3 தடவை அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா அந்த தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 4-5 வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வட்டில் வெட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம், வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வந்துட்டு லேசாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த கோணப்புளிங்கால்னா கொடுக்கா புளி அதை போட்டுடலாம். இப்போ இது கூட மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் தண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதை இப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம விட்ட தண்ணி ஓரளவுக்கு சுண்டிடுச்சு.
இது சீக்கிரமே வெந்துடும், வேகிறதுக்கெல்லாம் டைம் எடுக்காது, ஒரு 5 நிமிஷம் தான் மேக்ஸிமம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள். இந்த கோணப்புளிங்காயிலேயே லேசான ஒரு இனிப்பு சுவையும் இருக்கும். அதனால் இது சாப்பிடும்போது வந்துட்டு எல்லா டேஸ்ட்டும் கலந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இன்னும் 2-3 நிமிஷம் இது இப்படியே வதங்கட்டும். இப்போ இன்னும் 2-3 நிமிஷம் ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி வெந்துருச்சு. நல்லா நம்ம விட்ட தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிடுச்சு பாருங்க. இப்போ கடைசியாக நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு கொடுக்காப்புளி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் video viewers. Bye bye.